ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். மறுபடியும் இதுங்க பார்த்தீங்கன்னா கீரியும் பாபுமா சண்டை போட்டுதுங்க. ஒரு நாள் தாங்க நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்குறாங்க. அவ்வளோ அன்பாக அரவணைப்பாக அப்படியே அபியை கூட்டிகிட்டு வராங்க. அவ்வளோ அன்பாக அப்படி கவனிக்கிறாங்க. எதிரிங்களுக்கு ரொம்பவே சிம்ம சொப்பனமாக போயிருந்துச்சு. என்னடா இதுங்க ஒன்று சேர்ந்துருச்சுங்களே அப்படின்னு நினைக்கிறாங்க. நமக்கு சந்தோஷத்தை கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே அந்தர் பல்ட்டி அடிக்கிற அளவுக்கு இந்த முரளி வேலையை பண்ணி விட்டுறான். அப்படியே எனக்கு I love you card கொடுத்தது மாதிரி ஏன்னு போட்டு அதை காமிக்கிறான். அதுக்கப்புறம் அபியூட்டு மோதிரத்தை காமிக்கிறான். இது அபியூட்டு மோதிரம் எப்படி இவன் கைக்கு போச்சுங்கிற மாதிரி போய் சண்டை போடுவார் இல்லையா, அதே மாதிரி தாங்க சண்டையே நடக்குது. ஐயோ நான் வேண்டாம் அடகு வைக்க கொடுத்ததுங்க, அவன் பாருங்க அடகு வைக்காமல் வச்சிருந்துருக்கிறேன், நான் எனக்கு என்னங்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ சொல்கிறாங்க. ஆனால் நீ வாயை மூடு, நீ திருட்டுத்தனம் தான் பண்ணிக்கிட்டு இருக்க, நான் பண்ணலை பண்ணலை பண்ணலை, ஆனால் நான் கண்டிப்பாக திருட்டுத்தனம் பண்ணலைங்கிறத நிரூபிச்சா நீங்கள் எங்கே கொண்டு வச்சுக்குவீங்க உங்கள் மூஞ்சி அப்படிங்கல, நான் பார்த்துக்கலாம் அப்போ பார்த்துக்கலாண்டி அப்படின்னு போகிறாங்க. பார்த்தா மறுபடியும் ரெண்டு பேருக்கும் வார் போ தொடங்கிடுது. இங்கே கீழே வராங்க. கீழே வந்து பாட்டி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்களா, சாப்பாடுலாம் எடுத்து வைங்க அப்படிங்கல. அபி உட்காருமா, ராக உட்காரு அப்படிங்கல. ராகா உட்காந்த கையோட அபி உட்கார போகிறாங்க. இங்கே பட்டுன்னு எந்திரிக்க போறாரா, என்னடா ஏன் எந்திரிக்கிற அப்படிங்கல. என்ன நல்லா தானே இருந்தா இப்போ ஏன் அபி உட்காந்தோன்னு எந்திரிக்கிற, அவங்களுக்கு தெரியும் இல்லையா. உடனே ராக பார்க்குறாரு, ச்சே நம்ம உடனே எந்திரிச்சிட்டோமோ அப்படின்ட்டு, ஐயோ இவன் மேலே உள்ள கோவத்தில் நான் எந்திரிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் உட்காராரு. பார்க்குறாங்க முரளிக்கும் சந்தோஷம் தாங்கலை. ம் ம் மாமியாக்கறி பார்க்குறாங்க. அப்படியே எப்படி நம்ம போட்ட போடு, நம்ம வச்ச வெடி எப்படி வெடிச்சிட்டு இருக்கு பாரு அப்படிங்கிறாங்க. நம்மள இருக்கையில் இவங்க எப்படி சந்தோஷம் இருக்க முடியும், முரளியா கொக்கா அப்படின்னு குசு குசுன்னு பேச பாட்டி இருந்துட்டு, என்ன கிருஷ்ணா இப்பெல்லாம் பார்த்தா நீ அஞ்சலி கூட கூட அதிகமாக பேச மாட்டேங்கிற, அப்படியே உன் மாமியா கூடவே ரொம்ப லிங்கில் இருக்கீங்களே, என்ன ரகசியம், ஏதாவது பிஸ்னஸ் எதுவும் பண்ண போறீங்களா அப்படிங்கிற. ஆட போவாங்க நீங்கள் வர அப்படிங்கிற. உடனே முரளி சுதாச்சிட்டு, ஆமாம் பாட்டி நான் வந்து ஆரம்பிக்க போகிற புது பிஸ்னஸுக்கு என் அத்தை தான் மேனேஜரே, அவங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல் கவனிக்க போகிறாங்க. ஆ இது எப்படா அப்படிங்கிற மாதிரி திரும்பி பார்க்குறாங்க. அத்தை ம் அப்படின்னு கண்ணடிக்க பார்த்துடுறாங்க. அனு என்னது கண்ணடிச்சுக்கிறாங்க, ஐயய்யா சிச்சி இதுங்களுக்கு இல்லையா மாமியார் மருமேன்மா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. உடனே அக்கா சொல்கிறாரு, ஏ என்ன பார்த்துட்டு இருக்க அப்படிங்கல. ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா என்னதான் இருந்தாலும் அம்மா இல்லையா, விட்டு கொடுப்பாரா என்ன, அதுவும் இல்லாமல் சுந்தரி அப்படிலாம் இல்லைங்க, அந்த ஒழுக்கமான கேரக்டரில் வந்து நல்ல பொண்ணு தான், நல்ல பொம்பளை தான், அந்த மாதிரி தப்பானது இல்லை. இருந்தாலும் பார்த்தோன்னா அப்படி தானங்க தோணும். அதை விட அழுக்காக வச்சிருக்க மனசை, ஒழுக்கமாக இருக்கிறத விட அழுக்காக இருக்கிறது தப்புலையும் தப்பு. அது என்னமோ போங்க, ஒழுக்கம் இல்லாததும் தப்பு தான், அழுக்கோடு இருக்கிறதும் தப்பு தான். ஆனால் இங்கே பார்க்குறாங்க முரளியும் அதுவும் ம் நமக்கு சூப்பர் அப்படின்னு ரெண்டு பேரும் கையை கொடுத்துக்கிறாங்க. இங்கே அபி அபி என்ன பண்ணுறாங்க, சாப்பிடுங்க அப்படின்னு பாட்டி சொல்ல, அதுக்கப்புறம் டே ராகவ் அங்கேயும் சாப்பிடாம வந்துட்டு என்னப்பா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க, சாப்பிடுங்கப்பா நல்லா அப்படிங்கிறாங்க. நல்லா அங்கே சாப்பிடாக்காண்டி தான் அதே சாப்பாடை இங்கே செஞ்சுருக்கோம், நல்லா இது விழுந்து சாப்பிடுங்க அப்படிங்கல. உட்கார்றாரு. பார்க்குறாங்க அபி. பார்த்துட்டு இங்கே பாருங்க, எப்பவும் ஒரே மாதிரி ஒரு மனுஷன் இருக்கணும், இப்படிலாம் நேரத்துக்கு நேரம் மாறிக்கிட்டு இருக்கக்கூடாது தெரியாம, அதுக்கு பேர் பச்சோந்தி அப்படிங்கல. ஆமாம் ஆமாம் நான் பச்சோந்தி தான், நீ மட்டும் என்னவா நிமிஷம் நிமிஷம் தாவறு தவக்கலடி நீ அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க ரொம்ப பேசுறீங்க அப்படின்னு அபி சொல்ல, என்னப்பா ரெண்டு பேரும் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, இல்லை பா இல்லை பாட்டி நாங்கள் சும்மா பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. அது அபி ஒன்றும் சொல்லலை, இது உங்களுக்கு பிடிக்கும் தானே ஊட்டி விடுவான்னு கேட்டுச்சு, வேணாண்டா நீ சாப்பிட்றான்னு நான் சொன்னேன். அப்புறம் தான் சொன்னிச்சு நான் உனக்கு ஊட்டி விடான்னு கேட்டேன், வேணாங்கிறா அப்படிங்கல. அப்புறம் ஏன் ஊட்டி விட்டா வாங்கிக்க வேண்டியதானே அபி, ஊட்டி விட்றா அப்படிங்கல. ஐயோ பாட்டிக்கிட்ட தெரியாமல் சொல்லிட்டேனா அப்படின்ட்டு சரிங்க வா அப்படின்னு சொல்லி ஆ அப்படின்னு சொல்லி என் செல்லம் வாங்கிக்கோங்க அப்படிங்கல. நீனும் ஊட்டி விடணுமே, ஊட்டி விடுமா ஆன்னு ராகவ் சொல்ல இவங்க ஊட்டி விட பார்க்குறாங்க முரளி. என்ன இப்போதான் அடிச்சுக்கிடுச்சு மறுபடியும் ஊட்டிக்குது, டேய் என்னங்கடா நடக்குதுங்க அப்படின்னு மென்டல் ஆகி அப்படி டக்குன்னு அப்படி டக்குன்னு தட்டிடுறாரு டேபிள. என்னாச்சு என்னாச்சு மாப்பிள்ளை அப்படின்னு கேட்க ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு ஒரு மாதிரியா இருக்குது, வயிற்ற குழம்பிட்டுது, நான் அந்த வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் ஓடிடுறாரு. அங்கிட்டு போய் நின்றுட்டு அப்படின்னு நொந்துக்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு நடக்க சுந்தரி என்ன பண்ணுது, சாப்பிட்டு முடிச்ச மாதிரி எந்திரிச்சு கையை கழுவிட்டு அங்கிட்டு போகுது. என்ன முரளி என்னப்பா என்ன நான் பண்ண போகிறேன், நான் அதுங்களுக்கு நான் ஆயிரம் கோல் போட்டுக்கிட்டு இருக்கேன், அதுக்கு அப்படியே அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கு, எத்தனை பால் போட்டாலும் அசராமல் அடிக்கிறாங்களே அப்படிங்கல. இது இப்போ பண்ணுறது நடிப்பு நாடகம் அப்படிங்கிறாங்க. அப்போ அங்கே ஃபங்க்ஷனில் சொன்னது அது வேணா ஒரு வேளை உண்மையாக இருக்கலாம், இல்லை அதுவும் கூட நடிப்பாக கூட இருக்கலாம் இல்லையா. இல்லை இல்லத்த இல்லை, அவன் கண்ணில் பார்த்தேன் காதல் கனல் ஓடி பறந்துச்சு, அவன் உண்மையாக தான் சொன்னான் அபியை பற்றி அப்படிங்கல. அப்படி என்ன பண்ணணும், இன்னும் ஏதாவது கொளுத்தி போடு அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறத அபி கேட்டுறாங்க. இப்படி தான் உங்களோட இது நடக்குதா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா, இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம், என் மேலே எந்த தப்பு இல்லைங்கிறத இவன் தான் எல்லாம் ஃப்ராடு ஃபோர் டுவெண்ட்டிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது, ஆ இவனோட ஃப்ரெண்டை தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொடுத்த அட்ரஸுக்கு மறுபடியும் கிளம்பி போகிறாங்க. போகிற வழியிலே அவன் ஃப்ரெண்டையும் பார்த்துறாங்க. கூப்பிட்டுட்டு கத்திட்டு வராங்க. அபியை பார்த்தோன்னே ஐயோ இவன் கண்ணில் படக்கூடாதுன்னு அவன் சொன்னேன் அப்படின்னு அவர் வாட்டுக்கு மிஸ் ஆகி எஸ் ஆயிடுறாரு. பார்த்தா ச்சே போயிட்டானே, இப்படி மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு ரொம்ப நொந்துக்கிறாங்க அபி. கண்டிப்பாக அவனை கண்டுபிடிப்பேன், கண்டுபிடிச்சி அவன் முகத்தில் என்னை கிழிப்பேன், ராகவ் ரெடியாக இருந்துக்கோ என்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு அப்படின்னு நினச்சிட்டு போகிறாங்க அபி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.
ஒன்றும் பண்ண முடியாது, நீ பல்ப்பு வாங்கிட்டு போ அப்படிங்கிறாங்க. தாலி கட்டி எந்திரிக்கிறாங்க, வலம் வர்றாங்க, அக்னி வலம் வர்றாங்க, கையை பிடிச்சி கோத்துட்டு நடக்கிறாங்க, சங்கர சம்பிரதாயம்லாம் நடக்குது, ஆசீர்வாதம் வாங்குறாங்க. பார்த்தீங்கன்னா முரளியால் ஒன்றும் பண்ண முடியல. அதை பார்த்து முரளி வயிறெறிஞ்சு போய் நிற்கிறாங்க. ச்சே போச்சே அபி, நீ எப்படி வாழ்றேன்னு பார்க்குறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பெரிய இதாக மாதிரி சவடால் விட்டுட்டு போகிறாங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே சுந்தரி தாங்க முடியல, வாங்கடி வீட்டுக்கு வாங்கடி, உங்களை வச்சுக்கிறேன், உங்களை எப்படி நிம்மதியாக வாழ விடுறேன்ட்டு அப்படின்னு இவங்க பார்த்தீங்கன்னா சவால் விடுறாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அங்கிட்டு ராகவ் இருந்துட்டு உன்னை எப்படி வாழ விடுறேன் பாருடின்னு அபியை பார்த்து முறைச்சு முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.